அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait தினாருக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையை தொலைத்த டாக்ஸி டிரைவர் ஹவலியில் நடந்த பரபரப்பு சம்பவம் மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து சிவில் ஐடி வைத்திருப்பவர்களுக்கு ஒரு மிக முக்கிய அறிவிப்பு. ஃபர்வனையில் கைது செய்யப்பட்ட மூன்று பேர். அடுத்து குவைத்திலிருந்து ஃபிங்கர் வைத்து சென்றவர்கள் kuwait வராதீங்க, த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்டின் அதிரடி அறிவிப்பு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நாட்டில் இகாமா இல்லாதவர்கள், இகாமா இருந்தும் மற்ற கம்பெனிகளை இல்லீகலாக வேலை செய்பவர்களை எப்படி உள்துறை அமைச்சகம் கண்டுபிடித்து கைது செய்கிறதோ அதே போல குவைத்தியாக பல வருடம் வாழ்ந்து வந்த போலி குவைத்திகளை உள்துறை அமைச்சகம் தற்போது அதி தீவிரமாக கண்டுபிடித்து அவங்களுடைய குவைத்தி குடியுரிமையை ரத்து செய்து வருகிறது. இதுவரை பார்த்தீங்கன்னா சுமார் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி குவைத்திகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவங்களுடைய குவைத்தி குடியுரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளன. அதாவது ஒரு போலி குவைத்தி சிக்கினானா அவனுடைய ஒய்ஃபு, பசங்க, பேர குழந்தைகள் இப்படி அவனுடைய வம்சத்தின் அனைவரின் குவைத்தி குடியுரிமையும் ஒரே ஸ்பாட்ல ரத்து செய்யப்படும். அது மட்டும் கிடையாதுங்க, அந்த போலி குவைத்தி யார் யாருக்கெல்லாம் விசா அடிச்சு கொடுத்தாரோ அவங்களுடைய விசாவும் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். அதனால குவைத்திலேருந்து வெக்கேஷனுக்கு ஊருக்கு வந்து இருக்கும் நம்ம ஆளுங்க உங்கள் விசா ஸ்டேட்டஸை தெரிந்து கொண்டு kuwait செல்வது நல்லது. ஏன்னா நிறைய பேர் kuwait வந்து திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். அதுபோல் குவைத்தில் குற்றம் செய்து ஃபிங்கர் வைத்து ஊருக்கு போனவர்கள் ரிட்டர்ன் குவைத்துக்கு வராதிங்க. அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனவங்களாலும் சரி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனவங்களாக இருந்தாலும் சரி, குவைத்திற்கு புது விசாவில் ரிட்டர்ன் வராதிங்க. ஏன்னா உங்களுக்கு புது விசா வந்து இஷ்யூ ஆகிடும். ஆனால் சிஸ்டத்தில் உங்கள் கைரேகை அப்படியே இருக்கும். இதன் காரணமாக உங்க வந்து ஏர்போர்ட்டில் கண்டுபிடிச்சி ரிட்டர்ன் ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அதன் பிறகு உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் குற்றம் செய்து ஃபிங்கர் வச்சு சென்றவர்கள் குவைத்திற்கு வராதிங்க. அதே போல் மிக முக்கியமான அந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அதிகப்படியான தினார் கிடைக்கும்னு ஆசைப்பட்டு தவறான பாதையை தேர்ந்தெடுக்காதீங்க. குற்றம் செய்து பிடிபட்டால் அவ்வளோதான், கத்தம் கத்தம், வாழ்க்கை பூரா ஜெயில தான் கழிக்கணும். இப்போ ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஹவலி ஏரியாவில் நிகழ்ந்துள்ளது. அதிக பணம் சம்பாதிக்கணும் என்ற நோக்கில் ஒரு டாக்ஸி டிரைவர் போதை மருந்துகளை விநியோகம் செய்யும் போது கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடமிருந்து சுமார் எழுபத்தி நாலு பேக்கெட் மெத்தமெட்டமைன் தடை செய்யப்பட்ட மாத்திரைகளை ஹவலி பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளார்கள். மேலும் அந்த டாக்ஸி டிரைவரிடமிருந்து இந்த போதை மாத்திரைகளை யார் யாருக்கெல்லாம் விநியோகம் செய்யப்படும் லிஸ்டையும் காவல்துறை பெற்றுள்ளார்கள். விரைவில் இந்த சம்பவத்தில் பல பேர் சிக்குவார்கள் என ஹவலி பாதுகாப்பு பிரிவு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் உள்ள பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவில் ஐடி அட்ரஸ் பிரச்சனை தாங்க. நிறைய வெளிநாட்டவர்கள் நூற்றி இருபது kuwait தினார் முதல் நூற்றி ஐம்பது kuwait தினார் வரை லஞ்சம் கொடுத்து போலி முகவரிகளை தங்களது சிவில் ஐடியில் அப்டேட் செய்து கொள்கிறார்கள். இதனையெல்லாம் தடுக்கும் நோக்கில் த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் மற்றும் the public for civil information மற்றும் மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் இணைந்து குவைத்தில் உள்ள கவர்னர்களில் அதிரடியான செக்கிங்கை தொடங்கியுள்ளது. அதாவது குவைத்தில் உள்ள ஆறு கவர்னர்களிலும் அதிரடியான செக்கிங்கை தொடங்கியுள்ளது. போலி முகவரிகளை பெற லஞ்சம் கொடுத்தவர்கள், போலி முகவரிகளை தயார் செய்து கொடுக்கும் நபர்கள் இப்படி அனைவரையும் கண்டறிந்து கைது செய்து வருகிறது. ஆர்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஃபர்வானா கவர்னரில் உள்ள குற்றப்புலனாய்வுத்துறை போலி முகவரிகளை தயார் செய்து கொடுத்த மூன்று நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இதில் இரண்டு பேர் அரபியர்கள் மற்றும் ஒருவர் ஏசியா நாட்டைச் சேர்ந்தவர் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு kuwait தினார் மற்றும் போலி முகவரிகளை தயாரிக்கும் டாக்குமெண்ட்ஸ் மற்றும் எக்யூப்மெண்ட்ஸ்களை உள்துறை அமைச்சகம் பறிமுதல் செய்துள்ளது. மேலும் யார் யாரெல்லாம் லஞ்சம் கொடுத்து போலி முகவரிகளை பெற்றார்களோ அவர்கள் மீதும் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அதனால் குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க எந்த பில்டிங்கில் நீங்கள் வசிக்கிறீங்களோ அந்த பில்டிங்கில் அட்ரஸ் தான் உங்கள் சிவில் ஐடியில் இருக்கணும். அதற்கு மாறாக இருந்தால் உங்கள் மீதும் சட்ட நடவடிக்கை பாயும். அதனால் குவைத்துடைய சட்டத்திட்டத்தை மதித்து நடங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதுபோல சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை ஐம்பத்தெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி அறுபத்தஞ்சு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை அறுபத்தி நாலு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் ஐம்பத்தி ஆறு kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தி ஆறு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு ஐம்பத்தஞ்சு kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து அவங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்தெட்டு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு ஆயிரம் ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஒரு தினார் அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தெட்டு தினார் இரநூத்தி முப்பத்தாறு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.